பெரிய பெரிய நிறுவனம் நடத்த முதலாளிகள் இருக்காங்க.
என்ன சொல்றீங்க?
உண்மையை சொல்றேன்.
ஓ,
ஏனென்றால் சென்னையில் இருக்கிற பல்வேறு மார்வாடிகள் இந்த படுகொலைக்கு பின்னாடி இருக்காங்க.
என்ன இது? நீங்க வேற மாதிரி நீளமா போகுது. இது ஒரு
நீளம்லாம் இல்ல, உண்மை. ஏனென்றால் உளவுத்துறை வந்து முதலமைச்சர் கட்டுப்பாட்டில் இருக்கா இல்லையா அப்படி கேள்வி உருவாகுதுல. ஏன்னா அந்த உளவுத்துறை இருக்கிறவங்க யாரு? பூரா சங்கி, RSS காரன்.
ஓ
நீங்க ஒரு உளவுத்துறை ரிப்போர்ட்டை வந்துட்டு கவனமா கொடுக்கணும். நீங்க இது வந்து சமூக பதட்டத்தை உண்டாக்கியிருக்கும்.
ம்
இன்றைக்கு விடுதலை சிறுத்தைகள் போன்ற இயக்கம் இருக்கிறனாலதான் இது சமூக பதட்டம் இல்லாம நிக்குது.
ம்
இந்த துப்பாக்கி வாங்கி யாருக்கு தெரியும்?
ம்
அண்ணன் Armstrong அவர்களுக்கும் காவல்துறை மட்டும் தெரியும்.
ம்
கொலைகாரனுக்கு எப்படி தெரியும்? கொலை செய்யறவனுக்கு துப்பாக்கியில் எப்படி தெரியும்? அப்ப உளவுத்துறையே சொல்லியிருக்குங்கிறான். ரெண்டாவது, சென்னை போன்ற பெருநகரத்துல ஒரு தலித் லீடர்ஷிப் ஆளுமையா இருக்கிறத யார் ஏற்றுக்கொள்வா? எந்த உளவுத்துறை ஏற்றுக்கொள்வா? இன்னைக்கு உளவுத்துறை யார் இருக்கா? அப்புறம் RSS காரன் இருக்கான்.
நேரடியாக செல்வகுமார்ங்கிறது பட்டியலின SC/ST பிரிவோட தலைவராக இருக்கார், ஒரு பொறுப்பு செயலாளர் இருக்கார்.
ஆமா.
அஞ்சலங்கிறவரும் பாஜக நேரடி இருக்காங்க.
ம்
இப்போ அவர்களும் கைது செய்யப்பட்டிருக்காங்க. இப்போ இதை எப்படி புரிஞ்சுக்கிறது?
ம் இந்த கொடூரமான படுகொலை செய்வதற்கு ஆற்காடு சுரேஷ் பின்னாடி நபர்கள் இல்லை. ஏன்னா பணம் யார் கொடுப்பா?
ஓ
இதுக்கு பின்னாடி கோடிக்கணக்கான பணம் விளையாண்டு இருக்கு.
ஓ
அந்த Armstrong படுகொலைக்கு பின்னாடி கோடிக்கணக்கான பணம் புரண்டு இருக்கு.
கண்டிக்கிறாரு Annamalai அவர்கள், செய்தியாளர் பேட்டி தர்றாரு.
எல்லாம் நாடகம், எல்லாம் நாடகம்.
இதை வந்து தலித்துக்கு பாதிப்பில்லாத நாடா வச்சு திமுக எதிராக பேச ஆரம்பிக்கிறாரே.
அவங்க இப்ப நாங்க திமுக விமர்சனம் பண்றதுக்கு வேற வேலை, வேற விஷயம்.
ஓகே. ம் ம் மூளையா செயல்பட்டவர்கள் கைது செய்யப்பட்டிருக்கிறார்கள்.
திமுக நாங்க விமர்சனம் பண்றோம்,
ஆனால் நேரடியாக கொலையில் ஈடுபட்டு செயல்பட்டு கைது செய்யப்படவில்லை.
கைது செய்யப்படல, உண்மையை குற்றவாளி கைது செய்யப்படல,
ஓகே ஓகே. அதாவது சம்பவத்தில் ஈடுபட்டவர்கள்
ஈடுபட்டவர்கள். அப்ப நம்ம என்ன சொல்றோம்னா, இன்றைக்கு காவல்துறை இந்த சாதிக்காரன் தான் பஞ்சாயத்து பேசணும், ஆமா இந்த சாதி தான் வந்து நம்மகிட்ட உட்காந்து பேசணும்னா இருக்கும்.
பாஜகவில். ஓகே.
ஆனால் Armstrong தலையிட்டனால ஆருத்ராக்கு என்னன்னா ஒரு அவமானம் ஆகி போச்சு. இவெல்லாம் நம்மளோட பஞ்சாயத்து பேசுறானா அப்படின்னு ஆருத்ரா நிறுவனங்கள் பாஜகவுடைய பின்னணியை சார்ந்துதான் இந்த படுகொலை காரணம்.
ம் வணக்கம், இது அறத்தின் கழகம். இன்னைக்கு நம்ம சந்திக்கிற அரசியல் ஆளுமை முக்கியமாக Armstrong கொலை எல்லாரும் அறிந்த விஷயம்தான். அது குறித்து தீவிரமாக என்ன நடந்திருக்கிறது, பின்புலத்தில் எந்த சமரசமின்றி பேச காத்திருக்கிறோம். அதற்காக நம்ம அரங்கத்துக்கு வருகை இருந்திருக்கிற விடுதலை சிறுத்தை கட்சியின் தென்மண்டல செயலாளர் திரு மாலின் அவர்கள், வணக்கம்.
வணக்கம் வணக்கம்.
சொல்லி தெரிய வேண்டியதில்லை, இது வந்து ஒரு தலித் மக்களுக்கு ஒரு பேரிழப்புங்கிறதுல மாற்றுக்கிறது இல்லை. ஏன்னா அங்கே வந்திருக்க ஜனங்களே அதுக்கு பெரிய உதாரணமாக இருக்கிறார்கள். இப்பொழுதும் வந்து பார்த்தீங்கன்னா லைவாக Mayawati வந்து அஞ்சலி செலுத்திக் கொண்டிருக்கிறார், இந்தியில் பேசிக் கொண்டிருக்கிறார். இனிமேல் செய்தி என்னவென்று தெரியும். உண்மையிலேயே இது வந்து அரசியல் படுகொலையா? ஏன்னா ஊடகங்கள் மெயின்ஸ்ட்ரீம் மீடியா ஒரு மாதிரி பேசுறாங்க. அதான் ரவுடிகளுக்கும் அந்த படுகொலைகளுக்கும் ஒரு சித்திரம் இருக்கிறது. எப்படி பார்க்குறீங்க?
முதலில் அண்ணன் Armstrong அவர்களுக்கு விடுதலை சிறுத்தை கட்சியின் சார்பில் செம்மார்ந்த வீர வணக்கத்தை செலுத்துகிறேன். அண்ணன் Armstrong அவர்களுக்கும் எனக்கும் ஒரு 15 வருட காலம் நட்பு, ஒரு அண்ணன் தம்பி உறவு இருக்கு. பல்வேறு நேரங்களில் அவரோட நான் உரையாடி இருக்கேன், பேசியிருக்கேன். இரவு நேரங்களில் அமர்ந்து பேசியிருக்கேன். அக்கா செரின் ஒருத்தர் இருக்காங்க, அவங்க கூட்டு போய் என்னை அறிமுகப்படுத்தினாங்க 15 வருஷத்துக்கு முன்னாடி.
ஓகே.
அந்த தோழமை நட்பு எங்கே பார்த்தாலும் அண்ணன் தம்பி தொலைபேசியில் பேசுவேன். ஒரு நெருக்கமான மனிதர் அண்ணன். கட்சியை தாண்டி அவருடைய இழப்பு வந்து இன்னைக்கு ஒடுக்கப்பட்ட மக்கள் மத்தியில் ஒரு பெரிய பேரிழப்பு. குறிப்பாக சென்னை, காஞ்சிபுரம், செங்கல்பட்டு போன்ற மாவட்டம், திருவள்ளூர் மாவட்டங்கள் இருக்கிற தாழ்த்தப்பட்ட தலித் இளைஞர்களுக்கு பெரிய இழப்பு. ஏன்னா வந்து இன்னைக்கு கல்வி சம்பந்தமாக படிக்கின்ற இளைஞர்களுக்கு நிறையா உதவி பண்ணியிருக்காரு. எனக்கு தெரிஞ்சே அவருடைய அந்த அலுவலகத்தில் தங்கி படித்த எத்தனையோ இளைஞர்கள் இருக்காங்க. குறிப்பாக நம்ம இளவரசன் திவ்யா விஷயத்தில் இளவரசனுக்கு ஆதரவாக அவர் நிறையா முயற்சி எடுத்தார்.
ஆ ஆ
அதுக்காக துணை நின்றார் அண்ணன் Armstrong அவர்கள்.
ம்.
இப்படி பல்வேறு வழக்குகளை சொல்லலாம். சென்னை சட்டக்கல்லூரி மாணவர்கள் தாக்குதல் போராட்டத்தில் கூட அவருடைய பங்களிப்பு அதிகம். பல்வேறு மாணவர்களை அந்த வழக்கிலிருந்து காப்பாற்றிருக்காரு. இன்னைக்கு அவர்களாம்
ஆமாம், சட்டக்கல்லூரி பிரச்சனை ஒரு பெரிய பிரச்சனை வந்து அதில் முக்கியமான கைதாகி உள்ள கூட போயிருந்தார்ல.
ஆமாம் உள்ள வழக்கு போட்டாங்க, அந்த வழக்கு வாபஸ் வாங்கிட்டாங்க.
ம் ம்.
ரெண்டாவது வந்துட்டு அதில் பாதிக்கப்பட்ட மாணவர்களுக்கு ஆதரவாக நின்று அவர் செயல்பட்டு இன்றைக்கு நூற்றுக்கணக்கான வழக்கறிஞர்களை அவர் உருவாக்கியிருக்காரு. அந்த வழக்கில் இருந்த மாணவர்களை குறிப்பாக ஒரு 500 வழக்கறிஞர்கள் இன்றைக்கு அண்ணன் Armstrong பேர் சொல்றது வளர்ந்துருக்காங்க. ஆனால் இந்த படுகொலை என்பது ஒரு அதிர்ச்சி தான். ஏனென்றால் இன்னைக்கு தமிழ்நாட்டில் கூலிப்படை கலாச்சாரங்கிறது பெருகிட்டுச்சு. இதை ஏன் சொல்றேன்னா, கூலிப்படை கலாச்சாரங்கிறது சமூக ரீதியான கொலை என்பது அங்கே உண்டு இங்கே நடக்குது. அதை வந்து நம்ம கண்டிக்கிறோம், அதை வந்து போராடுறோம், அதை பார்க்குறோம். ஆனால் அந்த கூலிப்படை கலாச்சாரம் என்பது ஒரு ஆபத்தான அரசியலை உண்டு பண்ணுது தமிழ்நாட்டில்.
முன்ன எப்பொழுதும் இல்லாத விட கொஞ்சம் அதிகரிச்சிருக்கு.
ஆமாம், ஏன்னா நான் எல்லா தலைவர்களும் பாதுகாப்பு இருக்கிறேன், ஏதோ தாழ்த்தப்பட்ட தலைவர்கள் மட்டும் சொல்லலை.
ஓகே
இது பிற்படுத்தப்பட்ட வகுப்பை சார்ந்தவர்கள், முக்குலத்தோர் வகுப்பை சார்ந்தவர்கள், தலைவர்கள் இப்படிலாம் இருக்காங்கல்ல. இப்போ இவங்களுக்கெல்லாம் ஒரு அச்சத்தை உருவாக்குது இந்த மாதிரி படுகொலைகள்.
ஓகே.
குறிப்பாக வந்து தலித் லீடர்ஷிப் இன்னைக்கு படுகொலை ஆகுறாங்க.
ம்
தம்பி தீபக் ராஜா படுகொலை தென் மாவட்டத்தில், இப்போ சென்னையில் Armstrong படுகொலை, இப்படி தொடர்ந்து தலித் லீடர்ஷிப் படுகொலைங்கிறது கூடிக்கிட்டே இருக்கு, குறையலை.
ம்
இந்த கொலையில பூரா கூலிப்படை இருக்குன்னு தான் அர்த்தம்.
ம். முக்கியமாக 10 பருவ இளைஞர்கள் தான் பண்ணுறாங்க.
ஆமா, என்னன்னா இந்த 25 வயசுக்குள்ள இளைஞர்கள் போதை பழக்கத்துக்கு உட்பட்டு யாரோ சொல்றதை கேட்டு ஏதோ ஒன்று செய்யணும்னு சொல்லி செய்கிறாங்க.
ஓகே.
அப்ப இந்த கலாச்சார சீரழிவை காவல்துறையை கவனிக்கல, உற்று நோக்கலை, இதை ஏன் ஸ்மெல் பண்ணல, இது தெரியாத காவல்துறைக்கு
இல்லை, உளவுத்துறையெல்லாம் அவங்க மெசேஜ் சொன்னதாக சொல்கிறாங்களே.
இல்லை. அவருக்கு 3 முறை மெசேஜ் சொன்னதாக, தகவல் சொன்னதாக சொல்றாங்க.
ம். சொல்கிறாங்க.
ஒரு முறை அவரை நேரடியாக அட்டாக் பண்ணியிருக்காங்க. இந்த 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 கூலிப்படை அட்டாக் பண்ணியிருக்காங்க, அவரை வீட்டை வந்து வாட்ச் பண்ணியிருக்காங்க, இதெல்லாம் நடந்திருக்கு.
ஒரு ஒரு காரில் கூட முட்டியிருக்காங்க.
ஆனால் நான் என்ன சொல்றேன், உளவுத்துறையை உளவுத்துறை சொல்லி மீறி இப்படி செய்யணும்னா நீ உளவுத்துறை என்ன செய்யணும்? நீங்க அவருக்கு பாதுகாப்பு கொடுக்கணும்ல.
ம்
ஏன் பாதுகாப்பு கொடுக்கல அவருக்கு? என்ன காரணம்? அவர் பாதுகாப்புக்கான ஒரு ஆயுதம் வச்சிருந்தாரா?
ம்.
இதெல்லாம் நீங்க வந்து உளவுத்துறை ரிப்போர்ட் போடணும்ல.
இல்லை, அவர் பாதுகாப்பு நிராகரிச்சதா கேள்விப்பட்டோம். அதே
இல்லை, அப்படி இல்லை, நிராகரிச்சிருங்கிறது வந்துட்டு வாய் சொல்லாதுங்களாம்.
சரி சரி.
நீங்க கொடுக்கணும்ல பாதுகாப்பு.
ஓகே.
அவருக்கு அச்சுறுத்தல்கள் நீங்க பாதுகாப்பு கொடுத்துருக்கணும்ல.
ம்
ஒண்ணு. ரெண்டாவது விஷயம் என்னன்னா, இந்த கூலிப்படைகள் வந்துட்டு இன்னைக்கு வந்துட்டு எங்க இருந்து உருவாகுறாங்கன்னா சிறைக்குள்ள தான் உருவாகுறாங்க.
ம்.
இப்போ Armstrong கொலை வழக்குல சிறைக்குள்ள வந்து ஒரு பெரிய அசைன்மெண்ட் உருவாகி தான் இது வெளியே நடந்திருக்கு அப்படின்னு பார்க்க.
இல்லை, இப்போ ஆற்காடு சுரேஷுடைய கும்பல் தான் பழிக்கு பழி தீர்க்கப்பட்டிருக்காங்க. அதுவும் பிறந்த நாள் அன்றே கொலை செய்யப்பட்டிருக்காங்கிறது உறுதியாகுது. பின்னணி என்னன்னு கேள்வி.
இல்லை, ஆற்காடு சுரேஷ் படுகொலை அந்த கூலி கும்பலுடைய தம்பிவாளங்கிறது அது ஒரு காரணம் இது.
பாலா, அவர் தம்பி பாலா, புன்னை பாலா தான் செஞ்சிருக்காரு. ஓகே.
ஆனால் இதுக்கு பின்னாடி ஒரு அரசியல் இருக்கு அப்படின்னு நான் சொல்றேன். என்னன்னா வந்துட்டு ஆருத்ரான்ற ஒரு ஃபைனான்ஸ் கம்பெனி நமக்கு எல்லாம் தெரியும்.
ஆமாம்.
பல கோடி ஆயிரக்கணக்கான கோடிகளை பொதுமக்களை சுருட்டிட்டு கொள்ளையடிச்சு போயிட்டானுங்க. அப்படி ஆருத்ரா அந்த ஃபைனான்ஸ் நிறுவனங்கள்கிட்ட வந்து பணத்தை பெற்றுக் கொடுக்குற வேலையை வந்து மக்களுக்கு வாங்கி கொடுக்குற வேலையை வந்து அண்ணன் Armstrong தலையிட்டு செஞ்சாருங்க ஒரு தகவல் இருக்கு.
ஓ ஆமாம்.
ஆருத்ராவுக்கு ஆதரவாக ஆற்காடு சுரேஷ் போன்ற ஒரு வட்டம், ஒரு ரவுடி கும்பல்லாம் அந்த சக்தியோ சக்தியோ பேரு போல அந்த ஆருத்ரால இருக்கிறவனுக்கு அவனுக்கு ஆதரவா செயல்பட்டாங்க.
ம்.
இந்த மோதலுங்கிறது ஒரு தகவல்.
இல்லை, அது பிரசாத் ரெட்டி Annamalai கட்சியில் சேர்ந்துல இருந்தது கன்ஃபார்ம் தானே?
இல்ல, அது ஒரு தகவல்.
ம்
நம்ம ஆருத்ராக்கு ஆதரவா இருந்தாங்கன்ற தகவல். இதனால இவர் மக்கள் பக்கத்துல இருந்தாரு, அவங்க அப்புறம் ஆருத்ராக்கு பின்னாடிட்டாங்க, ஃபைனான்ஸ் நிறுவனத்துக்கு பின்னாடிட்டாங்க.
ம்.
இதுல ஒரு கோபம் இருந்திருக்கு, இதுல ஒரு த்ரெட்டிங் அவருக்கு இருந்திருக்கு. அந்த இறந்து போன ஆற்காடு சுரேஷே வந்து அண்ணன் Armstrong வந்து முறைச்சுக்கிட்டதாக தகவல் இருக்கு.
இவரோட நண்பர்
ஆனால் ஆற்காடு சுரேஷை படுகொலை செய்தவர்கள் வேறு ஒரு வழக்குல அப்படி சரண்டர் ஆயிட்டாங்க. அந்த வழக்கு சரண்டர் ஆயிட்டாங்க. குறிப்பா தென் மாவட்டத்துல தீபக் ராஜா கொலையில உள்ள நவீன் ஆற்காடு சுரேஷ் கொலை வழக்குல உள்ள தம்பி பையன், அவனும் கைதாயிட்டான் அந்த வழக்குல.
ம். ஓ ஓ ஓ
இப்படிலாம் இருக்கு.
சரி.
அப்ப இந்த வழக்கு வேற, இவர் படுகொலை செய்யப்பட்ட நோக்கம் வேற.
ம்
ஏனென்றால் இன்னைக்கு சென்னைக்குள்ள வந்து ஒரு தலித் லீடர்ஷிப் அப்படின்னா அண்ணன் Armstrong அப்படி ஒரு சென்னை சுற்றுல.
ம் ம்
அப்ப அவர் ஒரு பௌத்திஸ்ட், புத்திஸ்ட், ஒரு அம்பேத்கரிஸ்ட், சனாதனத்தை சாதிய மதவாதத்தை நேரடியாக எதிர்த்துக்கிட்டு இருக்காரு.
ம் ம். தொடர்ந்து எதிர்ப்பவர். ஓகே.
அப்ப ஆருத்ரால இருக்கிறவங்க யார்?
ம் ம்.
பிஜேபியோட பின்பலம் உள்ள நபர்கள். அப்ப நீங்க எவ்வளவோ பிரச்சனை இல்லை பஞ்சாயத்துகள்ல, ஆமா, இப்ப எவ்வளவோ பஞ்சாயத்துகள்ல தலையிடுறாங்க நிறைய நிறைய தலைவர்கள்லாம்.
மாநில பொறுப்பு கொடுத்தாங்களே அந்த நபருக்கு
அங்க சாதி பார்க்க, இந்த சாதிக்காரன் தான் பஞ்சாயத்து பேசணும், ஆமா இந்த சாதி தான் வந்து நம்மகிட்ட உட்காந்து பேசணும்லாம் இருக்கும்.
பாஜகவில். ஓகே.
ஆனால் Armstrong தலையிட்டனால ஆருத்ராக்கு என்னன்னா ஒரு அவமானம் ஆகி போச்சு.
ம்
இவெல்லாம் நம்மளோட பஞ்சாயத்து பேசுறானா அப்படின்னு ஆருத்ரா நிறுவனங்கள் பாஜகவுடைய பின்னணியை சார்ந்துதான் இந்த படுகொலை காரணம்.
ம் ம். அது ஒரு சந்தீப் அவரும் சொல்லியிருக்காரு. அந்த கேள்வி கேட்கப்படுறாங்க, அந்த கோணத்தில் விசாரணை நடத்தணும்னு சொல்லியிருக்காங்க.
இல்லை, விசாரணை இல்லை, இது உண்மைங்கிறேன்.
ம். ஓ
ஏனென்றால் இப்ப கைது செய்யப்பட்ட நபர்கள்லாம் குற்றவாளி கிடையாது.
ம். ஆமா, அதை உங்க தலைவரே சொல்றாரு.
ஆமா, விடுதலை சிறுத்தைகள் தலைவர் எழுச்சி தமிழர் சொல்றாரு, சொல்றான்.
ஓகே. ம்.
ஏன்னா வந்து குற்றவாளிகள் என்னன்னா, இந்த குற்றவாளிகள் இவ்வளவு கொடூரமா செய்ய மாட்டாங்க.
ரொம்ப கோரமான.
இந்த கைது கோரமானது.
ம்.
அப்ப இந்த கோரமான சம்பவம் ரொம்ப நேர்த்தியா இப்படி கொலை செய்வதற்குன்னே கூலிப்படையா இருக்க செய்வாங்க, புரியுதுங்களா? ரெண்டாவது, அந்த பகுதிக்குள்ள அவர் இருக்கிற குடியிருப்பு பகுதிக்குள்ள இவ்வளவு சாதாரணமா போயிட்டு வர முடியாது, போயிட்டு வர முடியாது.
ம்.
அப்ப வெளியிருந்து வந்த நபர்கள் தான் இந்த படுகொலைக்கு செய்திருப்பாங்க. ஏன்னா அந்த இப்ப கைது செய்யப்பட்ட நபர்கள்ல ஒரு 3 பேர் 4 பேர்லாம் அண்ணன் Armstrong தெரிந்த நபர்கள் தான் இந்த பயல்கள்லாம்.
கைது செய்யப்பட்ட நபர்களே.
ஆமா, தெரிஞ்சவங்க தான். ஏன்னா இப்ப ஆற்காடு சுரேஷ் தம்பியும் தெரியும், எல்லாருக்கும் தெரியும்ல அவருக்கு.
ஆமா, அது தெரியும்ல.
ஏன்னா தெரியும். அப்ப தெரிஞ்ச நபர்களே பார்த்தோன்னா அவருக்கு வந்தா பார்த்துருப்பாரு. தெரியாத
இல்ல, இது வந்து நீங்க சொல்ற விஷயமா மூளையா செயல்பட்டவர்கள் கைது செய்யப்பட்டுறார்கள். ஆனா நேரடியாக கொலையில் ஈடுபட்டு செய்யப்பட்டு கைது செய்யப்படவில்லை.
கைது செய்யப்படல, உண்மையை குற்றவாளி கைது செய்யப்படல,
ஓகே ஓகே. அதாவது சம்பவத்தில் ஈடுபட்டவர்கள்.
ஈடுபட்டவர்கள். அப்ப நம்ம என்ன சொல்லணும்னா, இன்றைக்கு காவல்துறை RSS பாஜக போன்ற ரவுடி கும்பலுக்கெல்லாம் பாதுகாப்பு கொடுக்குது, ஸ்டன்கன் பாதுகாப்பு கொடுக்குது, துப்பாக்கி ஏந்திய போலீஸ் அவங்க வீட்டு வாசல்ல இருக்காங்க.
ம் ம். ஆமா.
இன்றைக்கும் தமிழ்நாட்டில் குறைந்தபட்சம் ஒரு 100க்கு அதிகமான பேருக்கு பாஜக பாதுகாப்பு. நீங்க தாழ்த்தப்பட்ட செயல்பாட்டாளர்களுக்கு, குறிப்பா எவிடன்ஸ் கதிரண்ணே, ஹென்றி டீபன், எங்கள் தலைவர் எழுச்சி தமிழர், சமூக செயல்பாட்டாளர் இருக்கவங்களுக்கு எத்தனை பேர் பாதுகாப்பு இருக்கு?
ம். ம்.
என்னுடைய கேள்வி பதில் சொல்லுங்க. எத்தனை பாதுகாப்பு இருக்கு? இந்த அரசு யாருக்கு பாதுகாப்பு இருக்கு? பாஜக ரவுடித்தனம் பண்றவனுக்கு பாதுகாப்பு
அவங்க மேக்சிமம் கோர்ட்லயே கூட போட்டு வாங்கிடுறாங்க.
இருக்கு. அரசு கொடுக்குது, மத்திய அரசு சப்போர்ட் பண்ணுது, மத்திய அரசு சப்போர்ட் பண்ணுது.
ம். அரசும் கொடுக்குது, கோர்ட்டும் கொடுக்குறாங்கல்ல.
மத்திய அரசு யார் கையில இருக்கு?
ம்.
நீதிமன்றங்கள் யார் கையில இருக்கு? அதிகார வர்க்கம் கையில இருக்கு. அதனால நீதிமன்றம் சொல்ற கேட்கிறாங்க. ஏனென்றால் சின்ன நீங்க கேட்டது கோர்ட்டுன்னு சொல்றீங்களே, நேத்து நீதிமன்றத்துல இன்றைக்கு எல்லா தலைவர்களுக்கும் அவர்கள் இல்லத்துல அவர்களுடைய சொந்த இடத்துல புதைக்கலாம் அனுமதிக்க இடம் இருக்கு, சட்டத்திலே இருக்கு.
ஓகே. ம் ம். ஓகே.
ஆனா Armstrong அந்த அவருடைய அலுவலகத்துல வைக்கக்கூடாதுன்னு நேற்று நீதிமன்றம் தீர்ப்பு சொல்ல பொதுமக்கள் இடையூறா இருக்கும் அப்படின்ட்டு பப்ளிக் ப்ராசஸ் சொல்றாரு, அரசு வழக்கறிஞர் சொல்றாரு.
ம். ம் ம்.
அப்புறம் நம்ம எப்படி பார்க்க வேண்டியது இருக்கு? அப்புறம் விஜயகாந்த் எப்படி வச்சாங்க? விஜயகாந்த் அவர்களை அவர் அலுவலகத்தை எப்படி வச்சாங்க? அங்க ஒரு நியாயம், அண்ணன் Armstrong ஒரு நியாயமா? அப்ப இதெல்லாம் ஒரு கேள்விக்குள்ளாகுது.
இல்லை, அந்த இடம் நெருக்கடியான இடமா இருக்கு, அப்புறம் வருடந்தோறும் நடக்க வாய்ப்பு இருக்கு, ஒரு சிக்கல் எதுவும் யோசிக்கிறாங்களோ?
இல்ல அப்படிலாம் கிடையாது. நீங்க வந்துட்டு எந்த இடம் சிக்கல் இல்லாம இருக்கு?
ம்.
கோயம்பேடுல சிக்கல் வருதா? கோயம்பேடுல சிட்டிக்குள்ள விஜயகாந்த் அவர் அலுவலகத்தை வைக்கிறாங்களே,
ம். ஆமா, அது நடந்துக்கல, அது ஒரு முன்னுதாரணம் இருக்கு.
அப்ப நம்ம என்ன இருக்கு? நீங்க அப்ப அப்பயே அனுமதி கொடுக்க கூடாதுல்ல. அப்ப பொதுமக்கள் கூடுற இடத்துல வந்து பிரச்சனை வரும்னா நீ எதுக்கு அனுமதி கொடுக்குறீங்க முன்னாடி ஒரு ஆளுக்கு?
ம் ம்.
அப்ப ஒரு கண்ணுல சுண்ணாம ஒரு உள்ள வெண்ணெய் வைக்க கூடாதுல்ல. இப்ப நான் என்ன சொன்னேன்னா, Armstrong கொலை வழக்குக்கு பின்னாடி இருக்கிற அரசியலை பார்க்கணும் ஒண்ணு.
ஓகே.
ரெண்டாவது
இல்லை, இது நான் என்ன கேட்குறேன்னா, மாநகராட்சி காவல்துறை பட்டியலே ரவுடி பேர்ல இவர் பேர் இருக்குது, எல்லாம் நான் உடச்சி கேட்குறேன்.
சொல்லுங்க,
அதே போல் ஆற்காடு சுரேஷ் தாங்கிறது உறுதியாகுது. இதுக்கு பின்னாடி அரசியல் நிலவரம் தான் காரணம்னு எப்படி தெளிவாக சொல்றீங்க?
மாலின் வந்து விடுதலை சிறுத்தை கட்சியினுடைய பொறுப்பாளர்.
ஓகே.
என் மீது ஒரு கொலை வழக்கு இருக்கு. அப்படி இப்ப நான் என்ன வழக்குக்காக உள்ள போனேன், சிறைக்கு போனேன், என் மீது சுமத்தப்பட்ட பொய்யான வழக்கு சிறைக்கு போயிருப்பேன்.
ம்
புரியுதா உங்களுக்கு? அப்ப எனக்கு ஒரு கொலை மட்டும் இருந்திருக்குல்ல, நான் பாதுகாக்க கேட்கறதுல, அப்ப காவல்துறை பாதுகாப்பு கொடுச்சா?
ம் ம்
நான் இதே மதுரை மாநகர் காவல்துறையில கமிஷனர்கிட்ட புகார் கொடுத்துருக்கேன்.
சரி.
என் மீது கொலை மிரட்டல், என்னை கொலை மிரட்டுறாங்க, போன்ல மிரட்டுறாங்கன்னு சொல்லி நான் கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்கேன், எஸ்பி கொடுத்துருக்கேன், என் ஆதாரம் இருக்கு, எனக்கு பாதுகாப்பு கொடுத்தாங்களா?
ஓகே. சரி. இல்லை.
அப்ப நான் என்ன வழக்குல சுமத்தப்பட்டேன்னு இருக்குல்ல, என்ன சுமத்தப்பட்ட பொய்யான வழக்கெல்லாம் நீங்க வந்து என்னை கொலை குற்றவாளி சொல்லக்கூடாது, சொல்ல முடியாதுல்ல.
ம் ம்
நான் விடுதலை வாங்கியிருக்கேன்ல.
ம்
அப்படி Armstrong வழக்கு நடக்குதா? கொலை வழக்கு நடக்குதா?
இருக்கு, வழக்கு நிலுவையில் இருக்கு.
இல்லையே, கொலை வழக்கே இல்லையே.
கொலை வழக்கு இல்லை, வேற குற்றங்கள் வழக்கு.
என்ன குற்ற வழக்கு இருக்கு?
8 வழக்கு எதுவும் இருக்கதா கேள்வி.
நீங்க இப்ப எங்க மேல 23 வழக்கு இருக்குல்ல, இப்ப என் மேல வழக்கு இருக்குல்ல.
இல்ல, வழக்கில் இருப்பதாலே ஒருத்தர் அரசியல் ஈடுபடணும்னு அர்த்தம் கிடையாது.
இப்ப நான் பிஜேபி காரன் அடிச்ச மதுரையில பிஜேபி காரனை,
வழக்கில் இருப்பதாலேயே ஒரு அரசியல் ஈடுபடணும் அர்த்தம்லாம் ஒன்றும் இல்லை. அப்படி பார்த்தா இன்னைக்கு மத்தியத்தில்
ஆமா, வெடிகுண்டு வழக்கு இருக்கு அவனுக்கு பூரா,
39 அமைச்சர்கள் மீதே வழக்கு இருக்கு.
வெடிகுண்டு வழக்கு இருக்கு, ஆர்ம்ஸ் ஆக்ட் இருக்கு.
ம். இல்ல, அதை மறுக்கல.
RSSல இருக்கிற அமைச்சர்களுக்கு பூரா ஆர்ம்ஸ் ஆக்ட் கிடையாதா? ஏன் மோடி மீது வழக்கு இல்லையா? அமித்ஷா மீது வழக்கு இல்லையா?
நீதிபதி வழக்கு இருக்கே, நீதிபதி மரண வழக்கு இருக்கே.
இப்ப நீங்க யார் குற்றவாளிங்கிறத வந்து இங்க இந்த நேரத்தை சொல்லக்கூடாது. ஒரு மனிதனை வந்துட்டு இறந்த பிறகு அந்த மனிதனை வந்து நம்ம அசிங்கப்படுத்துறதுக்குல, அவமானப்படுத்துறதுக்குல
ம். ஆனா பாஜக இதில் சம்பந்தம் இல்லாத போல் அவர் வந்து இந்த இறப்புக்கு கண்டிக்கிறாரு. Annamalai அவர்கள் செய்தியாளர் பேட்டி தர்றாரு.
எல்லாம் நாடகம், எல்லாம் நாடகம்.
இதை வந்து தலித்துக்கு பாதிப்பு இல்லாத நாடா வச்சு திமுக எதிராக பேச ஆரம்பிக்கிறாரே.
அவங்க இப்ப நாங்க திமுக விமர்சனம் பண்றதுக்கு வேற வேலை, வேற விஷயம்.
ஓகே. ம் ம்
திமுக நாங்க விமர்சனம் பண்றோம், காவல்துறை பாதுகாப்பு கொடுத்துருக்கணும் அவருக்கு, காவல்துறை இந்த விஷயத்துல அக்கறையோட செயல்படணும். விடுதலை சிறுத்தைகள் நிர்வாகிகளுக்கும் தாழ்த்தப்பட்ட மக்களுக்கும் தாழ்த்தப்பட்ட தலைவர்களுக்கும் சமூக செயல்பாட்டாளர்களுக்கும் அரசு ஆயுதம் தாங்கிய பாதுகாப்பு கொடுக்கணும்னு நாங்க சொல்றோம். அது எங்க நோக்கம் வேற.
ஓகே ஓகே.
ஆனால் இதுல அரசியல் பண்றதுக்குல திமுக குற்றச்சாட்டு இருக்குல்ல, அதை கண்டிக்கிறோம், அது தப்பு.
ம் ம்
நீங்க இறந்த விஷயத்தை அரசியல் பண்ணாதீங்க.
ம்
நாங்க பேசுற அரசியல் வேற, நீங்க சொல்ற விஷயம் வேற.
ஓகே.
திமுக நீங்க டார்கெட் பண்ணி பண்றீங்க.
ம் ம்
ஆனா இதே Armstrong என்ன கோட்பாட்டில் உள்ளவர்? சனாதனத்துக்கு எதிரான சக்தியை நின்றவர்.
ஆமா. இன்னைக்கு அவர் உதயநிதி ஸ்டாலின் அதை மென்ஷன் பண்ணியிருக்காரே.
ஆமா, அவர் வந்து
அவர் ஒடுக்கப்பட்டவர்களுக்கு இழப்பு, குறிப்பாக சமூக நீதிக்கான இழப்பு, அப்ப நிறைய பேசியிருக்காரு.
அவர் அம்பேத்கரிஸ்ட்.
ஆமாம், அம்பேத்கரிஸ்ட் அவர் ஒரு பெரிய இழப்பு தான் இருக்காரு.
அப்ப வந்துட்டு நீங்க வந்துட்டு அவரை வந்து நீங்க நேற்று கூட பிஜேபி காரங்களாம் வந்து நின்று இருந்தாங்க மருத்துவமனையில இருந்தாங்க.
ம் ம் ம்
அது என்னன்னா வந்துட்டு தன்னை வந்து நியாயப்படுத்துறதுக்குள்ள நாங்க பொதுவான நபர்.
இல்லை, இப்போ நான் இது ஏன் கேட்குறேன்னா, நேரடியாக செல்வகுமார்ங்கிறது பட்டியலின எஸ்சி எஸ்டி பிரிவோட தலைவராக இருக்கார், ஒரு பொறுப்பு செயலாளர் இருக்கார்.
ஆமா,
அஞ்சலங்கிறவரும் பாஜக நேரடி இருக்காங்க.
ம்
இப்போ அவர்களும் கைது செய்யப்பட்டிருக்காங்க. இப்போ இதை எப்படி புரிஞ்சுக்கிறது?
ம் அதுதானே முன்னாடி சொல்லிட்டேன்ல, இதுக்கு முன்னாடி பாஜக ஆருத்ரா அரசியல் இருக்குங்கிறல்ல.
ஓ.
ஆருத்ரா யார் கையில இருக்கு? ஆருத்ரா கம்பெனி, பைனான்ஸ் கம்பெனி நிறுவன நிர்வாகிகள் யார்கிட்ட இருக்காங்க? Annamalai ட்டையும் அமர் பிரசாத் ரெட்டி தான் இருக்காங்க. யார்கிட்ட இருக்காங்க? அவங்க தான் இருக்காங்க. அப்ப அவங்க பின்னாடி நடந்திருக்குங்கிறோம். ஏனென்றால் இப்படிப்பட்ட இந்த கொடூரமான படுகொலை செய்வதற்கு ஆற்காடு சுரேஷ் பின்னாடி நபர்கள் இல்லை. ஏன்னா பணம் யார் கொடுப்பா?
ஓ.
இதுக்கு பின்னாடி கோடிக்கணக்கான பணம் விளையாண்டு இருக்கு.
ஓ.
அந்த Armstrong படுகொலைக்கு பின்னாடி கோடிக்கணக்கான பணம் புரண்டு இருக்கு.
ஓ.
ஏனென்றால் இந்த நிறுவனம் பணம் கொடுக்குது. பாஜக இருக்குங்கிறான். சரி, பாஜக இல்லைன்னு சொல்ல முடியும். ஆற்காடு சுரேஷ் யாரு? பாஜக நிர்வாகி தானே.
ஆமா, அதுல முன்னாடி இருந்திருக்காரு. இப்ப அஞ்சலையும் செல்வகுமார் உறுதி செய்யப்பட்டிருக்கு.
நான் இன்னொன்னு சொல்றேன், உண்மையை ஒரு உடைக்கிறேன்.
ம். ம்.
ஏன்னா பாஜக இருக்க முன்னணி பொறுப்பாளர்கள் ஒரு சிலர் இந்த படுகொலைக்கு பின்னாடி இருக்காங்க.
ம்.
அது இன்னும் காவல்துறை விசாரிக்கணும்.
ஓ.
பெரிய நிறுவனங்கள் நடத்துற முதலாளிகள் இருக்காங்க, பெரிய பெரிய நிறுவனம் நடத்துற முதலாளிகள் இருக்காங்க.
ம். என்ன சொல்றீங்க?
உண்மையை சொல்றேன்.
ஓ.
ஏனென்றால் சென்னையில் இருக்கிற பல்வேறு மார்வாடிகள் இந்த படுகொலைக்கு பின்னாடி இருக்காங்க.
என்ன இது, நீங்க வேற மாதிரி நீளமா போகுது இது ஒரு.
நீளம்லாம் இல்ல, உண்மை. ஏனென்றால் அண்ணன் Armstrong அவர்கள் மிகுந்த ஒரு நேர்மையான அறம் சார்ந்த அரசியலை முன்னெடுக்கிறவர். மார்வாடிகளை உள்ள விட மாட்டாரு, மார்வாடிகளை வந்து மிரட்டி வைப்பாரு.
ஓ.
மார்வாடிகளுக்கு வந்து என்னன்னா இங்க உள்ள தமிழர்கள் பாதிக்கப்படக்கூடாதுங்கிறதுல கவனமா இருப்பார். தனி மனித வெறுப்புங்கிற எங்கிருந்து உருவாகுது? அவர் ஆருத்ரா கம்பெனி ஏன் எதுக்குறாரு அண்ணன் Armstrong அவர்கள்?
ஓ. ஓ.
அங்கிருந்து என் பணத்தை வாங்கி மக்கள்கிட்ட கொடுக்குறாரு, மக்களுக்கு ஏன் பிரிச்சு கொடுக்குறாரு? அப்ப ஏன் ஆருத்ரா வந்து ஏன் அண்ணன் Armstrong மேல வெறுப்பாகுது? அப்ப ஆருத்ரா யாரு பின்னாடி நிக்குது? பாஜக பின்னாடி நிக்குது. பாஜக யாரு பின்னாடி நிக்குது? மார்வாடி பின்னாடி நிக்குது. மார்வாடிகள்லாம் யாரு? ஏன் இந்த அண்ணன் Armstrong எதிராக உருவாகுறாங்க? இன்னைக்கு சென்னைக்குள்ள பூர்வீக குடியா இருக்கிற பட்டியலின மக்களை வெளியேற்றுவதில் இன்றைக்கு மார்வாடிகள் ரொம்ப கவனமா இருக்காங்க. அதை எதிர்த்து அண்ணன் போராடுகிறாரு. பல்வேறு வீடுகளை வாங்கிட்டு மார்வாடிகள் தாழ்த்தப்பட்ட மக்களுடைய வீடுகளை வாங்கிட்டு வெளியேற்ற பாக்குறாங்க.
ம்.
அப்படி போய் அந்த மக்களை மார்வாடிகள் நிப்பாட்டி எங்க மக்களை குடியேற்றாத, நீ யார்கிட்ட பணம் வாங்கினியோ, யார் உன்னை இழந்தாலும் அவன்கிட்ட பேசுங்கிறார்ல, நேரடியாக ஃபைட் பண்ற.
ஓ, அதுக்கு இடையூறா இருந்திருக்காரு அப்பனா.
அப்ப அதுக்கு இடையூறாதனாலதான் இந்த எல்லாரும் சேர்ந்து.
ஓ.
ஏனென்றால் அண்ணன் Armstrong அவர்கள் சென்னை தலைநகரத்தின் ஒரு ஆலமரம், சாதாரண கிடையாது. சும்மா ஒரு மனிதனை போற போக்குல தட்டிவிட முடியாது.
ம்.
இதுக்கு பின்னாடி ஒரு 6 மாதத்திற்கு கெச் போட்டுருக்காங்க. 6 மாத காலம்
10 நாள் நோட்டம் விட்டுருக்காங்க கடுமையான்றாங்க.
கெச் போட்டுருக்காங்க.
அவரு எப்ப வந்து கை துப்பாக்கி இல்லாம இருந்திருக்காரோ அந்த நேரத்துல அட்டாக் பண்ண முடியும்னுக்காங்க.
போலீஸ் தேர்தலுக்கு
இப்ப இதெல்லாம் வந்து நிச்சயமா உளவுத்துறையும் தெரிஞ்சிருக்கும்.
உளவுத்துறை சொல்லியிருக்கேன்னு சொல்றேன்.
இல்லது அவங்க ஆட்களே எதுவும் லிங்க்ல.
இல்ல அப்படி இல்லை, Armstrong இருந்து ஒரு செய்தி கூட போக முடியாது.
ஓகே,
அது நான் ஓப்பனா என்னால பகிரங்கமா சொல்ல முடியும்.
ஒரே சொல்ல முடியும். ஓகே.
என்னன்னா உளவுத்துறை இந்த துப்பாக்கி வாங்கி யாருக்கு தெரியும்?
ம்.
அண்ணன் Armstrong அவர்களுக்கும் காவல்துறை மட்டும் தெரியும்.
ம்.
கொலைகாரங்க எப்படி தெரியும்?
கொலை செய்யறவனுக்கு துப்பாக்கியில் எப்படி தெரியும்? அப்ப உளவுத்துறையே சொல்லியிருக்குங்கிறான். ரெண்டாவது, சென்னை போன்ற பெருநகரத்துல ஒரு தலித் லீடர்ஷிப் ஆளுமையா இருக்கிறத யார் ஏற்றுக்கொள்வா? எந்த உளவுத்துறை ஏற்றுக்கொள்வா? இன்னைக்கு உளவுத்துறை யார் இருக்கா? அப்புறம் RSS காரன் இருக்கான். உளவுத்துறையில இருக்க அப்புறம் RSS சங்கிக.
இல்லப்பா, இது அரசு எப்படி கவனம் செலுத்தணும் முறை? நீ சொல்லக்கூடிய குற்றச்சாட்டுலாம் நிதர்சனமா இருக்கும் பட்சத்தில்.
இல்ல, எனக்கு அரசு மேல சின்ன வருத்தம் இருக்கு.
ஓகே.
என்ன வருத்தம்னா, தாழ்த்தப்பட்ட மக்கள், அது தொண்டனா இருக்கட்டும், ஒரு சாதாரண
இல்ல, இந்த பிஜேபி ஒருவேளை நீங்க சொல்லக்கூடிய கூற்றில் பிஜேபி இந்த கொலை பின்புலமா இருந்தால் இது திமுக அரசுக்கு ஒரு சிக்கல் தானே, அரசியல் நாளைக்கு பலவீனம் தானே.
சிக்கலுங்கிறான். நீங்க தீபக் ராஜா படுகொலையில இருக்கிற நவீன் தான்.
ம்.
ஆனா Armstrong சொல்லப்படுற அந்த ஆற்காடு சுரேஷ் கொலை இருக்குல்ல, அதுல இருக்காப்ல.
ம்.
அப்ப அந்த கொலைக்கு இந்த கொலை நீ எப்படி பாக்குறீங்க?
ம்.
நமக்கே ஒரு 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 மாதிரி யோசிக்க வைக்கிது.
ஓகே.
அப்ப கூலிப்படை கலாச்சாரத்தை அரசு தடுக்கணுமா வேணாமா? இதுக்கு உளவுத்துறை என்ன செய்யுது? உளவுத்துறை வந்து முதலமைச்சர் கட்டுப்பாட்டில் இருக்கா இல்லையா அப்படி கேள்வி உருவாகுதுல. ஏன்னா அந்த உளவுத்துறை இருக்கலாம் யாரு? பூரா சங்கி RSS காரன்.
ஓ.
நீங்க ஒரு உளவுத்துறை ரிப்போர்ட்டை வந்துட்டு கவனமா கொடுக்கணும். நீங்க இது வந்து சமூக பதட்டத்தை உண்டாக்கியிருக்கோம்.
ம். ம்.
இன்றைக்கு விடுதலை சிறுத்தைகள் போன்ற இயக்கம் இருக்கனாலதான் இது சமூக பதட்டம் இல்லாம நிக்குது.
ம். குறைஞ்சபட்சம். ஓகே.
கண்டிப்பா. ஏன்னா வந்துட்டு இன்னைக்கு தலித் இளைஞர்கள் மத்தியில் அவ்வளவு கோபம் இருக்கு. இந்த கோபம் 2026 கூட திரும்பலாம்.
ம். ம்.
எங்களுக்கு வருத்தமே என்னன்னா, ஒரு சமூக நீதி பேசுறோம், ஒரு சமத்துவம் பேசுறோம், ஒரு மாற்று அரசியலை நாம் இந்த மக்களுக்கு முன் வச்சுக்கிட்டு இருக்கோம், பேசிக்கிட்டு இருக்கோம்.
ம்.
சனாதனத்தை வேறு இருப்புன்னு பேசிக்கிட்டு இருக்கோம்.
ம்.
சனாதனத்தை வேறு இருப்புன்னு பேசிக்கிட்டு இருந்த இந்த சூழல்ல தலித் லீடர்ஷிப் படுகொலை செய்வது எப்படி ஏற்றுக்கொள்ள முடியும்?
ம்.
எவ்வளவு வருத்தமா இருக்கும்.
இல்ல, அது பாஜக பின்புலமா இருக்குன்னு சொல்லும்போது இன்னும் கொஞ்சம் கூடுதலான அபாயம் மாறுதுல்ல அது.
கண்டிப்பா. ஆனா நீங்க வந்துட்டு அமர் பிரசாத் ரெட்டிங்கிற அந்த ஆருத்ரா கம்பெனிக்கு ஆதரவா இருக்கிற நீங்க அந்த டீமை பூரா பாருங்க, பூரா ரவுடி கூலிப்படை பின்னாடியே இருக்காங்க, கூலிப்படையாவே இருக்காங்க.
ம். ம். ம்.
அமர் பிரசாத் ரெட்டி பாருங்க, நல்லா பாருங்க, கூலிப்படை தலைவன் மாதிரியே இருப்பாப்ல. அப்ப நீங்க என்னன்னா, அவரு Armstrong நெருங்க முடியாதுன்னு எல்லாரும் சொல்லுவாங்க.
ஓகே.
நான் ஒரு போன வாரம் கூட
ஏன்னா அவங்க சொந்த அந்த கட்சியோட படையிலே ஒரு படையை மாதிரி யூனிஃபார்மோட இருக்காங்க.
போக முடியாது.
ம்.
அப்ப நெருங்க முடியாத மனிதனை நெருங்க வச்சது யார்? உளவுத்துறைக்கு தெரியுமா தெரியாது? இன்னொன்னு சொல்றேன், தமிழக அரசு உடனடியாக தாழ்த்தப்பட்ட தலைவர்களுக்கு பாதுகாப்பு கொடுங்க. இப்ப விடுதலை சிறுத்தை கட்சி தலைவர் எழுச்சி தமிழருக்கு உடனடியாக பாதுகாப்பு கொடுங்கிறோம்.
ம். ஓகே.
நீங்க சும்மா ஒரு போலீஸை போட்டு வச்சுட்டு கூட வராது.
ம். ம்.
அவர் வீடு, அவர் அலுவலகம் எல்லாத்துக்கும் பாதுகாப்பு கொடுங்க. ஏன்னா ஒரு 5-6 ஆண்டுகளுக்கு முன்னாடியே தலைவருக்கு ஒரு மிரட்டல் வந்துச்சு.
உங்களுக்கு ஒரு அச்ச உணர்வு ஏற்பட்டிருக்கு இப்ப.
ஆமா, இப்ப எங்களுக்கு, இப்ப என்னை போன்ற நபர்களுக்கு எங்க அச்சம் இருக்குல்ல.
இதனால. ம்.
இந்த விடுதலை சிறுத்தைகள்ல நேரடியாக அரசு எதிர்க்கிறோம், காவல்துறை எதிர்க்கிறோம், பேசுறோம்.
ம்.
அப்ப நமக்கே ஒரு அச்சம் இருக்குல்ல.
கருத்து சொல்றீங்கல்ல.
நாமளே வந்து காவல்துறை போய் நிக்கிறோம்ல, மனு கொடுக்குறோம்ல, உயிருக்கு பாதுகாப்பு கேட்கிறோம்ல. அப்ப இந்த நிலை தொடர்ந்து இருக்குங்கிறோம்.
ஓகே. இறுதியாக ஆம்ஸ்ட்ராங்குடைய அந்த படுகொலை உணர்த்தும் செய்தி என்ன, கற்றுக்கொள்ள வேண்டியது என்ன?
கற்றுக்கொள்வது தலைவர்கள் பாதுகாப்பாக கவனமா இருக்கணும். இது கற்றுக்கொள்வது என்னன்னா வந்துட்டு கடந்த காலங்களில் நம்ம வந்துட்டு கும்பலோட இருப்போம், யார் என்னன்னு தெரியாம இருப்போம். இனிமே வந்து நம்ம யாரை சந்திக்கிறோமோ அதில் கவனமா சந்திக்கணும்.
ரெண்டாவது பாதுகாப்பு முக்கியம் தலைவர்களுக்கு.
ஓகே.
அது எல்லா தலைவர்களுக்கும். நான் வந்துட்டு வெறுமனையா தாழ்த்தப்பட்ட தலைவர்னு சொல்லலை.
ம்.
குறிப்பா இந்த சமூகத்துக்கு, தமிழ் சமூகத்துக்கு போராடுகின்ற வாதாடுகின்ற தலைவர்களுக்கு பாதுகாப்பு இருக்கணும்.
ம்.
இப்ப நம்ம சமயத்தோட அண்ணன் ஆதி நாராயணன் மீது கூட வந்துட்டு தாக்குதல் பண்ணாங்க.
ஆமா. ஆமா.
அப்ப என்னன்னா, ஒரு சமூகத்துக்காக மக்களுக்காக போராடுற இருக்கோம்ல,
ம். ம். ம்.
யாரோ ஒருத்தர் செஞ்சிருப்பான், அங்க ஒன்று இங்க ஒன்று செய்வான், அது வந்து அந்த லீடர் மேல வந்துடும். அந்த லீடரை காரணம் பண்ணக்கூடாதுல்ல. ஒரு கட்சிக்குள்ள இருக்கனாலேயே வந்துட்டு தலைவர் பொறுப்பேற்க முடியாது. அதனால தலைவர்களுக்கு தமிழக அரசு பாதுகாப்பு கொடுக்கணும். இதை வந்து நீங்க வந்து ஏதோ போற போக்குல நடந்த விஷயம் நினைச்சிடக்கூடாது, இது தொடர்ந்துடக்கூடாது.
ஓகே.
இது திமுக ஆபத்து உருவாக்கும்.
முக்கியமா. ஓகே.
நீங்க இல்ல திமுக இப்ப நீங்க வட மாநிலங்களை பாத்தீங்கன்னா, வட மாநிலங்கள்ல அதிகமா எம்எல்ஏ எம்பி எல்லாம் சுடுவாங்க.
ஒரு எச்சரிக்கையா சொல்றீங்க. ம். ம். அங்க நிறைய நடந்திருக்கு. அது வழக்கம் அது வந்து சாதாரண ஒரு நிகழ்வா இருக்குங்க.
ஆனா தமிழ்நாட்டுல அப்படி ஒரு கலாச்சாரம் இல்லாம இருந்துச்சு, இப்ப தொடங்கிருச்சு.
இல்ல, இல்ல, இல்ல. அதனால கவனமா இருக்க வேண்டும்.
அதனால தமிழ்நாட்டில் இருக்கிற அரசியல் கட்சி தலைவர்களுக்கு தமிழக அரசு பாதுகாப்பு கொடுக்கணும். அவர்களுக்கான என்ன சொல்றதுன்னா, ஒரு அவங்க அரசே இப்படிதான் போகணும்னு சொல்லணும்.
ம். ம்.
நீங்க அரசு இப்படிதான் நீங்க போகணும்னு சொல்லி கொடுங்க,
கைடு பண்ணலங்கிறீங்க.
கைட் பண்ணணும். ஏன்னா அரசு வந்துட்டு எவன் போனா நமக்கு என்னன்னு உளவுத்துறை கூடாது. இதுல முழுக்க முழுக்க காரணம் உளவுத்துறையுடைய ஃபெயிலியர் தான் தமிழ்நாட்டு அரசியல்ல. நம்ம அதை சொல்லணும்.
Okay, okay. இது வந்து வெறும் தனி மனித விரோத கொலை அல்ல. இதுக்கு பின்னாடி நிச்சயமா அரசியல் கொலை இருக்கிறது. அதற்கும் பின்னாடி கூட பாஜக இருக்குங்கிற பயங்கர குற்றச்சாட்டு முன்வச்சுக்கிறீங்க. அதே சமயத்துல அரசு வந்து இதுல அஜாக்கிரதையா இருக்கிறது, உளவுத்துறையில வந்து அரசுக்காரர்கள் பிஜேபி உழவு விட்டாருன்னு சொல்றீங்க. இதுவும் அரசியல் ரீதியான ஒரு பெரிய பின்னடைவாகத்தான் பார்க்கிறோம். ஆனாலும் அரசு இதில் கவனம் செலுத்த வேண்டும், கூடுதலாக கவனம் செலுத்த வேண்டும். குறிப்பாக தலித் தலைவர்களுக்கு பாதுகாப்பு கொடுக்க வேண்டும் என்பதில் நமக்கும் இருவேறுபட்ட கருத்துக்கள் இல்லை. இதை அரசின் கவனத்துக்கு விடுகிறோம், மக்களின் பார்வைக்கு விடுகிறோம். இந்த கூர்மையான கடுமையான விவாத சூழல அறக்களத்துக்காக நேரம் ஒதுக்க முடியாது.
ரொம்ப நன்றி. நன்றி.